Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் கர்த்தருக்குள் சுகமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கின்றேன். இன்றைய நாளிலும் நாம் இந்த பூமியில் அநேக காரியங்களைக் கண்டு வியந்து பார்த்திருக்கிறோம் அல்லவா? இயற்கை இவ்வளவு அழகா என்று. இவ்வளவு அழகான இயற்கையை படைத்தவர்தான் நம் ஆண்டவர். அப்படிதான் ஒவ்வொரு காரியங்களையும் அவர் அற்புத விதமாகவும் அதிசய விதமாகவும் படைத்தார். நம் பூமியிலே அநேக காரியங்களை பார்த்து நாம் வியக்கிறோம். ஆனால் நம்மையும் அவர் அதிசயமாய் அற்புதமாய் படைத்தார். முதல் மனிதனை தாயின் கருவில் உருவாகாமலே தேவன் மண்ணினாலே படைத்தார். அவனை படைத்தது மட்டுமல்லாமல் அவனுக்குள் ஜீவ சுவாச காற்றை ஊதினார். அவருடைய ஜீவ சுவாச காற்றை ஊதினார். அப்பொழுது அவன் ஜீவன் பெற்று உயிரடைந்து இந்த பூமியிலே வாழ ஆரம்பித்தான். ஆனாலும் தேவனுக்குள் ஒரு உணர்வு, ஆதாம் தனிமையாய் இருக்கிறான் என்று. ஆதாம் என்றால் முதல் மனிதனின் பெயர்தான் ஆதாம். ஆதாம் தனிமையாய் இருக்கிறான் என்று உணர்ந்த ஆண்டவர் உருவாக்கினார். ஏவாள் ஏற்ற துணையாக இருப்பார் என்று ஆண்டவர் உருவாக்கினார். அவளை ஆதாமுடைய விலா எலும்பினாலே உருவாக்கினார். அவள் மிகவும் அழகுள்ளவளாய் இருந்தாள். தேவனுடைய படைப்பல்லவா? இயற்கையே இவ்வளவு அழகாயிருக்கும் என்றால் அந்த பெண் எவ்வளவு அழகாயிருந்திருப்பாள், அந்த ஆண் எவ்வளவு அழகாயிருந்திருப்பான். இப்படியாக இருவரும் ஒருவராய் வாழ்ந்தார்கள். வாழ்ந்த காலங்கள் எல்லாம் தேவனுக்கு பிரியமாய் இருந்தது. தேவனோடு அவர்கள் இசைந்திருந்தார்கள். அவர்களும் தேவனும் ஒரு நண்பர்களைப் போல் பழகினார்கள். ஆனாலும் தேவன் ஒரு கட்டளை பிறப்பித்தார். ஏதேன் தோட்டத்தின் நடுவிலே ஓர் மரம் இருந்தது. அந்த மரத்தின் கனியை புசிக்கவே வேண்டாம் என்று ஆண்டவர் கட்டளையிட்டார். மனிதர்களாகிய நாம் சில நேரங்களில் சில கட்டளைகளை மறந்து விடுவோம் அல்லது பழக மாட்டோம். அப்படிதான் ஏவாளுக்கு தோன்றியது. ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது வேண்டாம், செய்யாதே என்று யாராவது நமக்கு சொன்னால் நாம் என்ன செய்வோம்? அந்த காரியத்தை செய்து முடித்து விடுவோம். அதன் பின்புதான் நாம் நம்ம காரியத்தை பார்ப்போம். அப்படிதான் ஏவாள் என்ன பண்ணினாள்னா, அந்த காரியம் என்னவென்று ஆராய ஆரம்பித்தாள். அந்த கனியை ஏன் புசிக்க கூடாது என்று நினைத்தாள். இந்த நினைவை அறிந்த சத்ருவாகிய சாத்தான் என்ன பண்ணினான்? பாம்பின் ரூபத்தில் வந்து அவளோடு பேசினாள். அவளோடு பேசி அவளுடைய மனதிலே அநேக தீமையை விதைத்தான். உன் கண்கள் திறக்கப்படும் என்று சொன்னான். அப்போது இதை நம்பிய ஏவாள் என்ன பண்ணினாள்? அந்த கனியை பறித்து புசித்தது மட்டுமல்லாமல் தன் கணவனாகிய ஆதாமுக்கும் கொடுத்தாள். ஆதாம் தன் மனைவிதானே என்று சொல்லி ஆண்டவருடைய கட்டளையை கூட மதிக்காமல் அந்த பழத்தை இருவரும் சாப்பிட்டனர். சாப்பிட்ட பின்பு அவர்களுக்கு ஒன்று தோன்றியது, நாம் நிர்வாணமாய் இருக்கின்றோம் அப்படி என்று. படைத்த தேவனுக்கு தெரியாதா என்ன செய்ய வேண்டும் என்று? ஆனால் பாவக்கனியை புசித்ததினால், பாவத்தினால் பிறந்த கனியை புசித்ததினால் தாங்கள் நிர்வாணமாய் இருக்கிறதை அறிந்து ஒருவருக்கு ஒருவர் ஓடி இலைகளை பறித்து உடுத்து வித்து கொண்டார்கள். அதன் பின்பாக ஆதாமும் ஏவாளும் தேவனோடு இருந்த உறவை துண்டித்து கொண்டனர். பேசுவதற்கு பயந்து கொண்டனர். பேச வேண்டாம் என்று தூரத்தில் ஓடி ஒளிந்து கொண்டனர். ஆண்டவர் வருகிறார், என் மகளே மகனே, செய்யாதே என்று சொன்ன காரியத்தை செய்து விட்டாயே என்று மனக்குமுறலோடு ஆதாமே நீ எங்கிருக்கிறாய் என்று கேட்டார். ஆண்டவருக்கு தெரியாத அந்த மனிதன் எங்கு இருக்கிறான் என்று தெரியும், ஆனாலும் கேட்கிறார். ஏன்? பாவம் அவர்கள் இருவருக்கும் இடையிலான ஒரு தொடர்பை துண்டித்து விட்டது. ஆம் பிரியமானவர்களே, சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். பாவம் நம்மிடத்தில் வரும் பொழுது தேவனுக்கும் நமக்கும் இடையிலான ஒரு உறவு துண்டிக்கப்பட்டு விடுகிறது. நாம் அவரோடு இசைந்து இருக்கவோ, அவரோடு பேசவோ, அவரோடு ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்ளவோ முடியாமல் போய்விடுகிறது. ஆனாலும் தேவன் மனிதர்களை நேசித்தார். பாவத்துக்கு தண்டனையாக பெண்ணானவள் கர்ப்ப வேதனை பட வேண்டும் என்பதும் ஆணானவன் மண்ணை உழுந்து சாப்பிட வேண்டும் என்பதும் நியமிக்கப்பட்டதாய் மாறியது. இன்று எத்தனை பெண்கள் வலியினால் துடிக்கிறார்கள் பிரசவத்தின் பொழுது. ஏன் இது உருவானது? செய்த ஒரு பாவம் முழு மனித ஜென்மங்களையும் மனித வம்சத்தையும் தண்டனைக்கு உள்ளாக்கியது.
ஆம் பிரியமானவர்களே, நாம் செய்கிற சிறிய பாவம் கூட நம்முடைய வம்சத்தையும் நம்முடைய பரம்பரையையும் நம்முடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பாதித்துவிடும். அது நமக்கு சந்தோஷமாயிருக்கலாம், அந்த பாவம் ஒரு நிமிட சந்தோஷமாயிருக்கலாம். ஆனால் பாதிக்கப்படுவது பல பல மனிதர்கள், நம் பின்னாக வருகிற சந்ததியினர். கானானை என்று காண முடியாதபடி மோசே மரித்து போனார். கானான் பக்கத்தில் போய்க்கூட மோசையால் கானானுக்குள்ளே உள்ளே நுழைய முடியாமல் போனது. ஏன்? அவர் செய்த சிறிய காரியம், தேவனுடைய வார்த்தையை மீறியது, சிறிதாக கோபப்பட்டது, அது கானானை சுதந்திரிக்க கூடாமல் போயிற்று. ஆம் பிரியமான தேவ ஜனமே, ஒரு நாளும் ஒரு இடத்திலும் தேவனுக்கு பிரியமில்லாத பாவத்தையோ பிரியமில்லாத காரியத்தையோ செய்ய துணிய வேண்டாம். ஆதாமும் ஏவாளும் செய்த பாவம் நம்மை பின்தொடருமானால் நாம் செய்கிற பாவமும் பின்தொடரும். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு வந்து எங்களுக்காக, உங்களுக்காக, நமக்காக ஜீவனை கொடுத்து உயிரோடு எழுந்து இந்த பாவங்களை மறைய பண்ணினார், மாற பண்ணினார். இனியும் பாவம் நம்மை பின்தொடரக்கூடாது என்பதற்காக. ஆனால் பாவம் செய்யும் ஒவ்வொரு முறையும் நாம் என்ன செய்கிறோம்? இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடிக்கிறோம், சிலுவையில் அறைகிறோம். பாவத்தை விட்டு விலகுங்கள். தேவனோடு ஒரு இசைந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அப்போது நாமும் நம்முடைய சந்ததியும் நம் வம்சமும் நமக்கு பின்னாக வருகிறவர்களும் சந்தோஷமாயும் சமாதானமாகவும் வாழ முடியும். பாவத்தை விட்டு விலகுங்கள். யாரேனும் இயேசு கிறிஸ்துவை யார் என்று அறியாதபடி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களானால், பாவம் உங்களை பின்தொடருமானால் அதை விட்டு விலகி இயேசுவை பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தடையாயிருக்கிற காரியங்கள் வாய்க்க பண்ணப்படும். நீங்கள் நினைத்ததை அவர் உங்களுக்கு கிடைக்கச் செய்வார். ஆசீர்வாதம் வர வேண்டுமென்றால் சாபம் நீங்க வேண்டும். சாபத்துக்கு நிவாரண பலி இயேசு கிறிஸ்து ஒருவரே. விழித்தெழுங்கள், கண்களை திறந்து இயேசு கிறிஸ்துவின் பின்னாக செல்லுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா?
கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, எங்களுக்காக மரித்தவரே ஆண்டவரே, நீர் உயிரோடு எழுந்த அதே மகிமையின் வல்லமையினாலே செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் தேவன் எடுத்து பயன்படுத்துங்க உமக்காக, உம் ஊழியத்துக்காக. ஆண்டவரே, இன்றைய நாட்களில் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரோடும் நீர் பேசுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.